முருகா, உன்னையே நம்பியிருக்கேன், உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லை. அப்படி யாரு ஒருவர் முருகனை நம்பி இந்த 6எழுத்து மந்திரத்தை 36 முறை சொல்லி வாராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நினைச்சது நடக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு என்ன நினைச்சாங்களோ அதுக்கான வழியை கண்டிப்பா காட்டிடுவாங்க. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரவணபவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவசரணவ வசர வனப அப்படின்னு இந்த 6எழுத்து மந்திரத்தை ஒவ்வொரு ஆறெழுத்தையும் 6 முறை சொல்லி வரும்போது 36 முறை வருங்க. இதை 5 நாளோ 7 நாளோ 11 நாளோ கணக்கு வச்சு முருகனுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி இது காலையிலையும் மாலையிலையும் 36 முறை சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தரம் மட்டுமாவது 36 முறை சொல்லி 5 நாளைக்கு தொடர்ந்து சொல்லி வரும்போது அவங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கான வழியை இதை நான் லாஸ்ட்ல நோட்ல எழுதி காமிச்சிருக்கேன், அதை நீங்க நோட் பண்ணி படிச்சுக்கலாம்.